செங்கத்தில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் 20 ஆண்டுகளாக வைக்கப்பட்ட சுய உதவிக்குழுவின் உணவகம் இடித்து தரைமட்டம். ஊராட்சி ஒன்றிய இயக்குநரின் அராஜகத்தால் பரிதவிக்கும் மகளிர் குழு உறுப்பினர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலகத்தில் பாரத மாதா சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மூலம் கடந்த 20 ஆண்டுகளாக ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சிற்றுண்டி நடத்தி வருகிறார். தற்போது புதிதாக பதவியேற்றுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலர் மாதந்தோறும் 1000 ரூபாய் வாடகை பணம் கேட்டதாக கூறப்படும் நிலையில், இது சம்பந்தமாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்க மகளிர் குழுவினர் சென்றதை அடுத்து ஆத்திரம் அடைந்த ஊராட்சி ஒன்றிய ஆணையர் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி மகளிர் வைத்திருந்த சிற்றுண்டியை JCB இயந்திரத்தால் இடித்து தரைமட்டமாக்கியுள்ளார். சிற்றுண்டி அகற்ற எந்த ஒரு முன்னறிவிப்பும் வழங்காமல் அகற்றிய ஊராட்சி ஒன்றிய அலுவலர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாரத மகளிர் சுய உதவிக் குழுவினர் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
இருமா, இருமா, அம்மா, பிஸ்கெட் வாங்கிக்கோ. அம்மா, அம்மா, குழந்தைக்கு பிஸ்கெட். என்னுடைய பெயர் வந்து ஷகிலா. திருவண்ணாமலை மாவட்டம், செங்கம் வட்டம், சே சர்பந்தல் கிராமத்தில் CLFல நான் வந்து குழு இருக்கேன். எங்கள் குழு பேர் வந்து பாரத மாதா மகளிர் சுய உதவி குழு. இப்போ நாங்கள் அந்த குழு மூலிமா இங்கே 20 வருஷமாக மகளிர் குழு மூலிமா கேன்டீன் நடத்தின்னு இருக்கோம். திடீர்னு வந்து அந்த பக்கம் இருந்த கேன்டீனை வந்து அங்கே பில்டிங் வருது, இந்த பக்கம் மாற்றி இடைஞ்சல் இல்லாமல் கட்டிக்கணும்னு சொன்னாங்க. கட்டின பிறகு கட்டி இப்போ தான் ஒரு 4 மாதம் ஆகுது. அந்த அம்மா வந்தாங்க. பிடிஓ அம்மா வந்து ரெகுலர் பிடிஓ பேர் வந்து மிர்லாயினி மேடம். அவங்க வந்து கடையை வந்து என்கிட்ட பர்மிஷனே கொடுக்கல. பர்மிஷன் கொடுக்காததுக்கு நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து போயிட்டு கலெக்டர் பார்க்கலான்னு போனேன் திங்கக்கிழமை. போன திங்கக்கிழமை போனதால் இப்போ வந்து மறுநாள் அன்றைக்கே இடித்து நறுவி தரமட்டமாக ஆக்கிட்டாங்க. இந்த எல்லா பொருளும் இடித்து நறுவிட்டாங்க சார். எனக்கு ரொம்ப ஆத்திரமாக இருக்குது. நைட்டில் தூக்கம் கூட வரல சார். எவ்வளோ பொருள் சேதாரம் ஆயிடுச்சு. 2 லட்ச ரூபா பொருளுக்கு மேலே தகரமே 38 தகரம். ஒரே பொருள் கூட நான் எடுக்கவில்லை. எல்லாம் நாஸ்தி ஆகி போயிடுச்சு சார். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தான் அதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு பதில் சொல்லுங்க சார். என்னால் தாங்கவே முடியல சார். ராத்திரி நான் தூங்கவே வரல.